அழகு சாதன பொருட்கள் வாங்குறதுல காட்டுற ஆர்வத்தை பெண்கள் நாப்கின் வாங்குறதுல காட்டுறதில்ல. கவர்ச்சிகரமான விளம்பரத்தை பார்த்து வாங்குறாங்களே தவிர அது தரமானதா அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறதே இல்லை.
அதாவது நாப்கின் பார்த்தீங்கன்னா ஃபோர் லேயர்ஸை கொண்டது. ஃபர்ஸ்ட் லேயர் என்ன அப்படின்னா சுத்திகரிக்கப்படாத பிளாஸ்டிக்னால் ஆனது. செகண்ட் லேயர் மறுசுழற்சி செய்யப்பட்ட டிஷ்யூ பேப்பர். அந்த டிஷ்யூ பேப்பர் ரொம்ப ஒயிட் கலரில் இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை ப்ளீச் செய்வாங்க. ஸோ ப்ளீச்சிங்ன்றது கெமிக்கல்ஸ் இல்லாமல் செய்ய முடியாது. இந்த மூணாவது லேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஜெல் அப்படின்ற ஒரு லேயர். அதுதான் ஈரப்பதத்தை மிக அதிகமான அளவில் தாங்கக்கூடிய சக்தி படைத்தது. அது எதுலேருந்து டிரைவ் ஆகுது அப்படின்னா பெட்ரோலியத்தோட என் ப்ராடக்ட். அந்த கடைசி லேயர் பாலித்தீன் லேயர், அது ஆன்டி லீக், அது ஸ்டெயின் ஆகாமல் இருக்கிறதுக்காக இருக்கக்கூடிய லேயர். இந்த நான்கு லேயர்களிலேயும் மிக நுண்துகள்களாக, அதாவது மைக்ரோ பார்ட்டிகல்ஸாக கெமிக்கல்ஸ் இருக்குது. இந்த கெமிக்கல்ஸ் ஈரம் படும்போது வேறு விதமான கெமிக்கலாக மாறக்கூடிய சக்தி படைத்தது. இந்த மாற்றம் அடைந்த கெமிக்கல்ஸ் உடல் வழியாக பரவும் போது நமக்கு அதனால் ஏற்படக்கூடிய கேடுகள் தான் மிக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று.
தரமற்ற நாப்கின்களை பயன்படுத்தும் பெண்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு மகப்பேறு மருத்துவ நிபுணர் விஸ்ராந்தி கிட்ட கேட்கலாம்.
மற்ற உடல்களில் இருக்கக்கூடிய ஸ்கின்னை விட வஜைனா அண்ட் வல்வால இருக்கக்கூடிய ஸ்கின் வந்து மிகவும் மிருதுவானது. மியூக்கஸ் மெம்பரைன் எனப்படக்கூடிய மென்மையான ஸ்கின்னால் ஆனது. அது எளிதில் இன்ஜுரி ஆகக்கூடியது, இரிட்டேட் ஆகக்கூடியது. இந்த ப்ளீச் செய்ய யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து ஈரப்பதம் படும்போது ஏற்படக்கூடிய வேதிய மாற்றத்தின் காரணத்தினால வஜினல் ஸ்கின் இரிட்டேட் ஆகும், எரிச்சல் ஏற்படும். அதில் ப்ரீச்சிங், அதில் சின்ன சின்ன இன்ஜுரி ஆகிறதுனால அது வழியாக நுண்கிருமிகள் தாக்கம் அதிகப்படும். அதனால் ஏற்படக்கூடிய வஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் உள்ளே ஊடுருவி கர்ப்பப்பை கர்ப்பப்பை அண்ட் கருக்குழாய்களை அஃபெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். இது பின்னாளில் இன்ஃபர்டிலிட்டி, குழந்தை இன்மைக்கு கூட காரணமாக அமையலாம். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த ஜெல் லேயரில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட் ஈரத்தன்மை படும்போது டயாக்சின் அப்படின்ற வேதிப்பொருளாக கன்வெர்ட் ஆகுது. இந்த டயாக்சின் வந்து கார்சினோஜெனிக், அதாவது கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இதை மிக அதிக அளவில் யூஸ் பண்ணும்போது அது உடல் வழியாக பரவி கேன்சரை உண்டாக்கும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியது.
எந்த பிரச்சனையும் உண்டு பண்ணாத தரமான நாப்கின்களை எப்படி கண்டுபிடிக்கிறது?
நாப்கின் வாங்கும்போது கண்ணை மூடிட்டு ஏதோ ஒரு பிராண்ட் அப்படி இப்படின்னு வாங்காமல் அதை பின்னால் அதில் எதனால் செய்யப்பட்டது, அதில் அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் என்னென்ன அப்படின்றத கவனித்து கண்டிப்பாக வாங்கணும். முக்கியமாக பெண்கள் நாப்கின் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, டயாக்சின் ஃப்ரீயாக இருக்கா, அன்பிளீச்டாக இருக்கா, ஐஎஸ்ஐ தர சான்றிதழ் பெற்றிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு வாங்க முடியும்.